தசையின் பொழுது அந்த ஜாதகருக்கு தசாநாதனே வலுவானவன். லக்னாதிபதி வலுவாக இருந்தால் தசாநாதன் கொடுக்கக்கூடிய தீமைகளை தாங்கி கொண்டிருக்கிறீர்கள். தசாநாதன் தான் உங்களுடைய சம்பவங்களை தீர்மானிக்கிறவர். ரெண்டு வேறு வேறு முனை, வேறு வேறு துருவம். இந்த ரெண்டும் வேறு வேறு துருவன்றதை எப்படி புரிஞ்சிக்க போறீங்க? கஷ்டம் வரப்போகிறதா வரப்போகவில்லையா, வருமா வராதா என்பதை தசாநாதன் தீர்மானிக்கிறார். கஷ்டத்தை தருபவர் அவர், அல்லது நஷ்டத்தை, இஷ்டத்தை, துன்பத்தை, இன்பத்தை, எதை வேணாலும் வாழ்க்கை சம்பவங்களை தீர்மானிப்பவர் தசாநாதன். தசையின் பொழுது அவருக்குள்ளே புக்திநாதனாக வரக்கூடிய லக்னாதிபதி கூட தசாநாதனின் கட்டளைக்கு இணங்கத்தான் செயல்படுவார். தசையில லக்னாதிபதி கூட கிடையாது, தசாநாதன் தான். ஜோதிடத்தை பாயிண்ட் பாயிண்டா புரிஞ்சுக்கணும் நீங்க. இந்த இடத்துலலாம் ரொம்ப கன்ஃபியூஸ். ஆனால் ஒரு தெளிவான சிந்தனை அமைப்புகள் வந்துடணும். ஆனால் அந்த கஷ்டத்தை நீங்க தாங்குறீங்களா தாங்கலையான்றதை தான் இவ்வளவு நேரம் நான் பாடமாக எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், லக்னாதிபதியின் வலுன்ட்டு. ஆனால் தசாநாதனுக்கு எந்த கிரகமும் கட்டுப்பட்டது. தசாநாதன் லக்னாதிபதியுடைய எதிரியாக இருந்தாலும் தசாநாதனுக்கு லக்னாதிபதி கட்டுப்பட்டவர். தசாநாதனை மீறி லக்னாதிபதியாக இருந்தாலும் எதுவும் செஞ்சிட முடியாது. தசையில மட்டும், தசைக்கு உள்ளே தானே புக்தியாக வருவார் லக்னாதிபதி. தசாநாதனுக்கு 9 உட்பிரிவுகள் இருக்கின்றன, அவரையும் சேர்த்து தசாநாதனுக்கு உள்ளே 8 கிரகங்களும் அடங்கி செயல்பட வேண்டும் என்பது விதி. அந்த 8இல் ஒருவராக லக்னாதிபதி வருவார்.